om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எனக்கு யாருமே வேணாம்னு இப்போது நீ ஏன் தனிமையில் உட்கார்ந்து இவ்வளவு கவலைகளோடும் வேதனையோடும் வாழ்க்கையை பற்றிய வெறுப்போடும் சலிப்போடும் வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ தனிமையில் இருப்பதாகவும் உனக்கு துணையாக யாரும் இல்லை நீ நினைக்கிறதும் உண்மை கிடையாது என் செல்வமே. நீ எல்லாரையும் உறவு, சொந்தம், உற்றார் உறவு, பாசம்னு நினச்சி நம்பி ரொம்ப ஏமாந்து போனதால தான் இப்போது யாருமே தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கவலைகளை மனசுக்குள் சுமந்து கொண்டு வருந்துகிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்ட உயிராக நீ இருந்தாலும், என்னதான் உன்னை மற்றவங்க தனிமையில தள்ளி விட்டாலும் இந்த தனிமை உனக்கு தோல்வி கிடையாது. எல்லாரும் உன்னை தனிமையில விட்டதால தான் நான் உனக்கு துணையாக வந்து நிற்கிறேன். இனிமே நீ கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி இவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. உன்னால ஜெயிக்க முடியாது, நீ நல்லா வாழ முடியாதுன்னு சொன்னவங்கள வாய் அடைச்சி போகும் விதமாக நீ நடக்க வேண்டிய பாதையை வெற்றி பாதையாக இந்த அப்பன் murugan மாற்ற வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீ எதுக்கும் தனியாகவே கேளு. மற்றவங்களோட சேர்ந்து கேட்கும்போது அது தேவையற்ற மனக்குழப்பங்களை தான் இன்னும் உனக்குள்ள உண்டாக்கும். நீ தனிமையில் உட்கார்ந்து இதை கேட்டீனா உனக்கு தெளிவான புரிதல்கள் நிச்சயமாக உண்டாகும் என் செல்வமே. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை நினச்சி தவிக்காம துடிக்காம கலங்காம முன்னேறணுன்ற எண்ணத்தோடு விடாப்பிடியாக வாழ ஆரம்பி. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உன் மனசுல ஏமாற்றங்களையும் உனக்கு துரோகங்களையும் செய்த சில உறவுகள் இப்போது உன் மனசுல காயங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், கஷ்டங்களை நிறைய கொடுத்துருக்கலாம். அவங்கக்கிட்ட நீ நம்பி ஏமாந்து எதிர்பார்த்த அன்பு கிடைக்காம இப்போது நீ வெறுமனே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்துட்டு தான் உனக்கு தேவையான அன்பையும் அரவணைப்பையும் ஆதரவையும் கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னேன். நீ எதிர்பார்க்குற நிம்மதியை நான் உனக்கு கொடுக்குறேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் சரியானதாக உண்மையானதாக இருந்துச்சுன்னா அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். தவறான மனிதர்களிடம் நீ எதிர்பார்த்ததால் தானே இப்போது நீ வேதனைப்படுகிற அளவுக்கு வலியை அனுபவிக்கிறாய். இனிமே உனக்கு என்ன வேணும்னாலும் உன் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த முருகனிடம் மட்டும் வந்து கேளு. நீ கேட்டதை விட, நீ எதிர்பார்க்கறத விட நான் நிச்சயமாக உனக்கு அதிகமாகவே எல்லாத்தையும் கொடுப்பேன். உன் புனிதமான பிரார்த்தனையை நிறைவேற்றி நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை அமைதியான முறையில் வழி நடத்தி வாழ வைப்பேன். நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்குறேன். இனி எப்போதும் நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற வரங்களை உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே.
உன் மனசு உள்ளுக்குள்ள அழுகிறது எனக்கு தெரியும். அந்த சத்தம் வெளியே யாருக்கும் கேட்காதபடி நீ எல்லார் முன்பாகவும் சிரிச்ச முகத்தோட இருந்தாலும் உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற, எதுக்காக கவலைப்படுறான்னு அனைத்தையும் புரிந்தவனாக இருப்பதால் தான் இப்போது உனக்காக நல்லது செய்யறதுக்காக ஒரே ஒரு முறை இதை கேட்க சொன்னேன். நீ உன்னை பற்றி யார்கிட்ட எடுத்து சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் யார்கிட்டையும் சொல்லாமலேயே உன்னை பற்றிய விளக்கம் தர தேவை இல்லாமலேயே உன்னை முழுசா புரிந்தவனாகவே உன் அப்பன் murugan இருக்கேன். மற்றவங்க உன் வலியையும் வேதனையும் உணர முடியாதவர்களாக உன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்களாக இருக்காங்க. அவர்களுக்கு போய் நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம். உன்னுடைய உண்மை நிலையை அறிந்தது நானும் நீயும் மட்டும்தானே. உன் தன்மானத்தை சீண்டி விட்டு வேணும்னே உன்னை கோபப்படுத்தி அப்புறமா வேணும்னே உன்னை குறை சொல்கிறவங்களையும் நீ மாற்றவும் முடியாது, மாற்றவும் தேவையில்லை. அவங்களுடைய கருத்து அதுவாக இருந்தா அவங்க உன்னை பற்றி தப்பாக நினச்சாங்கன்னா அதுக்கு நீ எப்படி பொறுப்பாளியாக முடியும்? யார் என்ன நினச்சாலும் கவலை இல்லைன்னு நீ நினைக்கிறத நீ செஞ்சுட்டு போ. உன் கோபமும் உன் வருத்தமும் பதில்களும் மௌனமும் இது எல்லாமே ஒரு தூய்மையான யுத்தம்தான். உன் மனசுல இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒவ்வொரு மௌனத்திற்கும் நான் பதில் சொல்கிறேன். நீ எப்போதும் சந்தோஷமா வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. உனக்கான நீதியை நிலைநாட்ட, உனக்கான நியாயத்தை கிடைக்கச் செய்வதற்கு உன் அப்பன் murugan வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையில எதுவும் தப்பாகவோ தவறாகவோ போகாது. இந்த விதி என்னதான் உன்னை பாடுபடுத்தினாலும் அதை தடுத்து நிறுத்தி உன்னுடைய கஷ்டங்களை தவிடுபொடியாக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ ஒரு செயலை செய்யும் போது உன் விதி உன்னை என்னதான் தலைகீழாக திருப்பி போட்டாலும் ஒரு சில நேரங்கள் நீ தடுமாறி நின்றாலும் அது முடிவாக மாறாது. நீ முயற்சி மட்டும் செஞ்சீனா மற்றதையெல்லாம் நான் உனக்கு நல்ல முடிவாக கொடுப்பேன் என் செல்வமே. கர்மா உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை தடுத்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் முயற்சி செய்யும் போதும் அதற்கான முழு பலனையும் நான் உனக்கு கொடுக்க தான் போகிறேன். என் காலை பிடித்த என்னை நம்பி வணங்கிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுப்பேன்னு நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் தாங்கும் சக்தியையும் அனைத்தையும் சமாளிக்கும் தைரியத்தையும் நான் உனக்காக கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் அவர்களிடம் போய் நீ ஒருபோதும் வாதாடாதே. அவர்களின் பொய்கள் தான் அவர்களுக்கான உண்மைகள். அதாவது அவங்க பொய் சொல்றாங்க நீ நினைக்கிற, ஆனால் அவங்க அந்த பொய்யை நிரூபிப்பதற்காக அதுதான் உண்மைன்னு அடிச்சு பேசுவாங்க.
அப்படிப்பட்ட பொய்யான மனிதர்களிடம் உன்னுடைய உண்மை எடுபடாது, உன்னுடைய வாக்குவாதமும் வாதாடலும் கூட எடுபடாது. பொய் பேசுகிறவங்களும் பொய்யானவர்களிடமும் நீ எதுவும் பதில் பேசாம அமைதியாக விலகி போயிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை உன் அப்பன் murugan கிடைக்கச் செய்வேன். நீ நிதானமாக பொறுமையாக இருந்தாலே உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ இரவு தூங்கப் போவதற்கு முன்பாக தலையணைக்குள் அழுகிற கண்ணீரை என் கரங்களால் நான் துடைக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. உண்மையாக வாழ நினைக்கிற உனக்கு துணையாக நிச்சயமாக உன் அப்பன் murugan இருப்பேன். எங்கே வாழ வழியில்லை நீ நினைக்கிறியோ அதே இடத்துல உனக்கான ஒரு புது வழியை நான் உருவாக்கி தருவேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் கவலை கொள்ளாதே. உன் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுப்பேன். பரிதவிச்சு துடிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இனி உனக்கான சிறப்பான எதிர்காலத்தை நான் அமைச்சு தரப்போறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி அது உன்னுடைய வீட்டு வாசலை கதவை வந்து தட்டி உனக்கான அதிர்ஷ்டமாக மாறும்படியும் என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. அதனால தான் உன் கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உன் புன்னகையவே என் அருளின் அடையாளமாக மாற்ற வந்திருக்கேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எதுக்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ தோக்கவும் இல்லை, இனி தோக்க போறதும் இல்லை. உன்னை நானே வழி நடத்தி உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை உருவாக்குவேன். நீ வெற்றி பெறுவதற்காக தான் உன் கரங்களை பிடித்து மெதுவாக அழைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். நீ எப்பவுமே உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன்னுடைய நம்பிக்கையை நீ ஒருபோதும் கைவிட வேண்டாம். எல்லாமே மாறுன்ற நம்பிக்கையோட நீ உறுதியாக அமைதியாக இருந்தீனா எல்லா விஷயங்களுக்குமான மாற்றத்தை சரியான நேரத்தில் சரியான காலத்தில் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். இந்த அப்பன் murugan நிச்சயம் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வின் ஒவ்வொரு சுழற்சியிலும் நான் உன் கூட இருக்கும்போது நீ எப்போதும் தைரியமாக இரு. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை உனக்கான கதவுகளை திறக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அமைதியாய் பொறுமையாய் இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி நல்ல விஷயங்களை நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்ட காலகட்டமெல்லாம் இப்போ முடிவடைய போகுது. நீ சிந்தின கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் கணக்கு போட்டு வச்சிருக்கேன். அந்த கண்ணீர் வீணாகவோ பயனற்றதாகவோ போகாது. இப்போது உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு நீ போட்ட விதையாக அதை எடுத்துக்கொள்கிறேன் என் செல்வமே. உன் கண்ணீருக்கான பலனை தான் இப்போது நீ வெற்றியாக பெருமிதமாக அனுபவிக்கப் போகிறாய். மிகப்பெரிய இழப்புகளை எல்லாம் சந்தித்த நீ இப்போது என்னிடமிருந்து மிகப்பெரிய பரிசை பெறுவதற்கான நேரம் வந்துருச்சு.
உன் மனசின் ஆழத்தில் இருந்து நீ என்னிடம் செய்த எல்லா பிரார்த்தனைகளுக்கும் இப்போது நான் பதில் கொடுக்க போறேன். நீ பட்ட துன்பத்துக்கும் கஷ்டத்துக்கும் பொறுப்பாக நான் இருந்து இப்போது உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ எப்போதும் அமைதியாக பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில செல்வத்தையும் உயர்வையும் நான் கொடுத்து அடுக்கடுக்காக உன்னை முன்னேற்றுவேன். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கு உனக்கான நல்ல வழியை காட்ட நான் இருக்கிறேன். உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்பாகவே, உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்காதவங்க முன்பாகவே உன்னை வாழ்க்கையில உயர்த்தி காட்டுவேன். யார் முக்கியம்னு நீ நினச்சி வாழ்ந்தியோ அவர்களே உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. மறுபடியும் அவங்களே உன்னை திரும்பி பார்க்குற அளவுக்கு உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். முருகா முருகான்னு என்னை நாடி நம்பி வந்த உன்னை நிச்சயமாக நான் வெற்றி பெறச் செய்வேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் கூட நானே நடத்தி கொடுப்பேன். சோகத்தில் இருந்து உன்னை மீட்டெடுத்து சுகமான சந்தோஷமான சொகுசான வாழ்க்கையையும் நான் உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க தடையாக இருந்த சுவர்களையெல்லாம் உடைத்தெறிந்து எப்போதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் உண்டாகும்படி செய்ய போறேன். இனிமே உன் வாழ்க்கையில கஷ்டமே வராம நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் துன்பங்களையெல்லாம் துரத்தி அடிச்சு இன்பமான வாழ்க்கையை வாழ தயாராகு. அழுகையை மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காம அதை தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியை வரவழைக்க தயாராகு. நான் உன் கூட இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் உள்ளத்தை இரும்ப வச்சு வெட்டினா எப்படி வலிக்குமோ அந்த அளவுக்கு சில மனிதர்களுடைய செயலும் பேச்சுக்களும் உனக்கு வலியை கொடுத்தது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வலிகளை எல்லாம் தாண்டி உனக்கான நல்வழியை காட்ட நான் இருக்கேன். நிச்சயமா உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும், நீ நம்பியவர்கள் நேசம் வைத்தவர்கள் உன்னை விட்டு விலகி போனாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. ஒருத்தர் உன்னை மதிக்காம உன்னை அலட்சியமாக நினச்சி விலகி போகிறாங்கன்னா அவங்க கண்ணு முன்னால் வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்கணுன்ற உறுதியோடு வாழ ஆரம்பி. இப்போது நீ வலியிலும் வேதனையிலும் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வலிமையோடு சாதிக்கப் போகிறாய். உண்மையான உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகி போனவங்களுக்கெல்லாம் அது நிச்சயம் மிகப்பெரிய இழப்பாகவே இருக்கும். நிறைவடையாமல் இருந்த உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கான நன்மையை நான் தரப்போகிறேன். கண்டிப்பா நானே உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே.
உன்னுடைய வலியையும் வேதனைகளையும் உணர்ந்த உன் அப்பன் murugan அதற்கு உரிய மருந்தை கண்டிப்பா உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் மன கஷ்டங்களை எல்லாம் நீ என்னிடம் சொல்லி அந்த நிமிஷத்தில் இருந்தே உனக்கான நல்லதை செய்யணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ பேசுவதை நிறுத்தவில்லை. நீ மனசுக்குள்ள என்னிடம் பேசிக்கிட்டே இருக்க உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. மனசுல நீ யோசிக்கிற அத்தனை விஷயங்களையும் என்னிடம் பேசுவதாக தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால உனக்கு எந்த விஷயம் கஷ்டம் நீ நினச்சி என்னிடம் சொன்னியோ அதையே சரி செஞ்சு உன் நம்பிக்கைக்கு ஆதாரமாக உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் நெஞ்சில எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு தீ கனலையும் அமர்த்தி அதை அமைதியாக்கி உனக்கான வெற்றியை சந்தோஷமாக உன் வாழ்வில் கொடுப்பேன் என் செல்வமே. நீ எனக்காக விரதம் இருந்தாலும், எனக்காக பூஜை செஞ்சாலும், எனக்காக தீபம் ஏற்றினாலும், என்ன செஞ்சாலும் அதற்குரிய பலனாக என் அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா உனக்கு கிடைச்சே தீரும். உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பின் ஆழத்தையும் பக்தியையும் பார்த்த நான் தான் உன்னை மிகச்சிறந்த பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கேன். நீ எந்த சடங்கும் எனக்கு செய்யலைனாலும் முருகான்னு கூப்பிட்டினா உடனே உனக்காக நான் ஓடோடி வருவேன். எனக்காக நீ பூஜை செஞ்சியா, விளக்கேத்தினியா, பிரசாதம் வச்சியான்னு நான் எதையும் யோசிக்க மாட்டேன். அப்பான்னு கூப்பிட்டாலும் முருகான்னு கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வந்து வரத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நான் மாற்றி காட்டுவேன். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உன் உயிரோடு கலந்திருக்கும். உன் முந்தைய பிறவிகளில் நீ செஞ்ச நல்ல விஷயங்களும் நற்பலன்களும் இப்போது அதற்கான புண்ணியத்தை தரப்போகுது. இந்த பிறவியில நீ மிகச் சிறப்பாக ஜெயித்து வாழப்போகிறாய். உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். இனி ஒருபோதும் நீ தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. சில மனிதர்கள் கூட அவங்களுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் தான் உன்னை உன் கூட அவங்க கூட வச்சுக்கிறாங்க. தேவை முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை விட்டுட்டு அவங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. எப்போது உன் தேவை முடிஞ்சிச்சுன்னு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு மற்றவங்களை தேடி போனாங்களோ, இனிமே நீ அவங்கள திரும்பி கூட பார்க்காத. உன் வாழ்க்கையில உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன்.